குருவே சரணம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நமது ஞானசக்தி பீடத்தில் மகா யாகம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். மார்ச் 30. தமிழ்நாட்டில் சுமார் 7 கோடி மக்களுக்கு மேல் இருக்கிறீர்கள். இதில் ஒரு 1000 குடும்பமாவது நன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த குருஜியின் மனதில் தோன்றிய இந்த மகா யாகத்தை நீங்கள் நன்றாகவும் வாழ்க்கையின் பலவிதமான சிக்கல்களிலிருந்தும் விடுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ உங்களுக்கு இந்த அறிவிப்பை செய்தோம். இதை அனைவரும் மனதில் கொண்டு மகா யாகம் அதற்கான முன்பதிவை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். இந்த நேரத்தில் பதிவிடுகிறேன். அடுத்த தேதி என்று சில பேர் கேட்கிறார்கள். பல பேர் குருஜி எப்பொழுது நடத்த வேண்டுமோ அப்பொழுது நடத்துவார் என்று இருக்கிறார்கள். அடுத்த தேதி அறிவிக்க வேண்டுமென்றால் 1000 பேருக்கு மேல் இந்த யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற நிலையில் இந்த மகா யாகத்தை பற்றி அனைவரும் தெரிந்து கொண்டு பகிர்ந்தால் மட்டுமே இந்த மகா யாகம் சீக்கிரம் நடைபெறும். நீங்கள் நலமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யாகம் உங்களுக்கானது. இந்த யாகத்தை சீக்கிரம் நடத்த முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் முன்பதிவே இதற்கு முக்கியம். நமது ஞானசக்தி பீடம் சேனலில் தொடர்பு எண், அட்ரஸ், முகவரி இருக்கிறது. நல்ல விஷயத்திற்கு நல்ல செயலுக்கும் நாம் அனைவருக்கும் சொல்லலாம். அனைவரையும் இணைத்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை அனைவருக்கும் வர வேண்டும். சொல்லும் செயலும் நமது கர்மா என்பது போல் நம் எண்ணங்களும் சொல்லும் செயலும் அழகாகவும் மற்றும் அனைவருக்காகவும் இருக்க வேண்டும். இன்றிலிருந்து உங்கள் சிந்தனைகள் நாம் பார்க்கும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு இந்த யாக பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உங்கள் கூடவே பயணம் செய்யும் அனைவரையும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்களையும் வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வழிகாட்டுங்கள். ஆகவே சிவமே தவம், தவமே சிவம் என்று விடைபெறுகிறேன். அடுத்த 1000த்தில் ஒருவராக இணைந்திட வாருங்கள். தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டு உங்களுக்கான பாதையை நீங்கள்தான் அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வழிகாட்டியாகத்தான் நான் இருக்கிறேன். ஆகவே குருவின் துணையோடு அருளோடு உங்கள் பயணம் சிறக்க வாருங்கள். நமது ஞானசக்தி பீடத்தில் இணையுங்கள். தர்ம சேவை சிந்தனை தொடரட்டும். வாழ்க வளமுடன், நலமுடன்.